ஒரு காலத்துல மக்களுக்கான சேவையாக இருந்த அரசியல் இப்போ பல கார்பரேட் முதலாளிகளின் கையில் சிக்கி சீரழிந்து வருது. அந்த அளவுக்கு ஒன்றியத்தை ஆளக்கூடிய அரசும் சரி, மாநிலத்தை ஆளக்கூடிய அரசும் சரி, கார்பரேட் முதலாளிகளின் கைகூலிகளாக தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு கார்பரேட் முதலாளிகளுக்காக தங்கள் நாட்டில் உள்ள சட்டங்களை அவர்களுக்கு வளைத்து கொடுக்கிறதா இருக்கட்டும், கனிம வளங்களை அவர்களை கடத்த விடுறதா இருக்கட்டும், இப்படின்ட்டு மக்கள் விரோத அரசுகளா தான் அனைத்து அரசுகளுமே இருந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அரசு மாறணும் அப்படின்னா முழுக்க முழுக்க கார்பரேட்களின் தொடர்பு இல்லாத மக்களுடன் நெருங்கி பழகக்கூடிய ஒரு அரசு அமைஞ்சாதான் அதற்கான தீர்வு. அப்படிப்பட்ட ஒரு அரசை அமைக்க தான் நாம் தமிழர் கட்சி முயன்றுட்டு வருது. இந்த சூழல்ல தான் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள லாட்ரி மார்டினின் குடும்பம் மிகப்பெரிய அளவு கோல் வச்சுட்டு வருது. அதுலயும் அவருடைய மருமகனான ஆதவ் அர்ஜுனா கடந்த 2021 தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய அளவு பணத்தை கொடுத்து அவர்களை ஆட்சிக்கு வர வைத்து விட்டு அதன் பின் அவர்கள் தனக்கு எம்பி சீட்டை கொடுக்கல அப்படிங்கிற ஒற்றை காரணத்துக்காக இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து அந்த கட்சி எப்படியா திமுக கூட்டணியில இருந்து வெளியில தள்ளிடலாம், அதன் மூலமாக அதிமுகவை பலப்படுத்தி அதிமுகவை ஆட்சிக்கு வர வச்சிடலாம், அதன் மூலமாக அதிமுக இருந்து நம்ம எம்பி ஆயிடலாங்கிற ஒரு கணக்கை போட்டு காய் நகர்த்திருந்தாரு. ஆனா திருமாவளவன் அவர்கள் உடம்பு பிடியா திமுக பிடிச்சுக்கிட்டு நான் வெளியில வரமாட்டேன்ட்டு சொன்ன காரணத்தினால் இப்போ அந்த கட்சியிலிருந்து வெளியேறி அடுத்து வேற எந்த கட்சிக்கு போகலாங்கிற ஒரு ஐடியாவோட இருக்கிறாரு. இந்த சூழல்ல தான் சீமானை சந்திப்பதற்காக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மிகப்பெரிய அளவு பண மூட்டைகளோடு வந்ததாக சொல்லப்படுது. அதாவது அவர்களுடைய கார்பரேட் அரசியலுக்கு சீமானையும் துணைக்கு கூட்டி அதன் மூலமாக சீமானையும் இந்த கார்பரேட் கைகூலிகளையும் ஒரு அடியாளாக மாற்றுறதுதான் அவருடைய எண்ணமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நான் சொல்ற மாதிரி நீங்க இந்த கூட்டணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவு பணமும் நிச்சயமாக துணை முதல்வர் பதவியும் தாரோங்கிற ரேஞ்சில பேரம் பேசியிருக்காங்க. ஆனா இவை அனைத்தையுமே கேட்ட சீமான் அவர்கள் கடுங்கோபத்தோடு, நான் முதல்வர் அவருக்கு தான் தம்பி நான் இந்த அரசியலுக்கு வந்திருக்கேன், நீங்க சொல்ற மாதிரி பணத்தை வாங்கிட்டு வேற யாரையோ முதல்வர் ஆக்குறதுக்கு நான் வரல, அப்படி நான் பண்ணினேன் அப்படின்னா எனக்கு ஓட்டு போட்ட 36 லட்சம் மக்களின் தலையில மிளகா அரைக்கிறதுக்கு சமமாயிடும், அவர்களை ஏமாற்றுற மாதிரி ஆயிரும், நான் அப்படிப்பட்ட வேலையை ஒரு காலமும் செய்ய மாட்டேன், நான் தனித்து களம் காணுவேன், மத்தவங்க எக்கேடு கெட்டு போனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் இந்த அரசியல ஒரு நாள் ஜெயித்து முதல்வர் ஆவேன், அதுதான் என்னுடைய நோக்கம், அதன் காரணமாக நீங்க இந்த மாதிரியான பண மூட்டை பணப்பெட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு கிளம்புங்க, எனக்கு இது மேலலாம் ஆசை கிடையாது, எனக்கு முதல்வர் பதவி மேலதான் ஆசை, அதற்கான வேலையில தான் நான் களமிறங்கி இருக்கேன், அதனால நீங்க சொல்ற மாதிரி எந்த கட்சி கூடனும் நான் கூட்டணி வைக்க முடியாதுன்னு மறைமுகமா அதிமுக கூட கூட்டணி வைக்க தான் அவர் கூப்பிட்டாரு அப்படிங்கறத புரிந்து கொண்டு சீமான் அவர்கள் இதை சொல்லியிருக்கிறாரு. இது இப்போ ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் காதுகளுக்கு எட்டின காரணமாக அவர் இதை வலைதளங்கள்ல மட்டும் இல்லாம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களையுமே பேசி சீமானுக்கான ஒரு ஸ்கோப்பை பெரிய அளவு மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. சோ நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகாத ஒரே தலைவராக சீமான் அவர்கள் தான் இருக்கிறாருங்கிறது இப்போ தெல்ல தெளிவாகுது. நடிகர் விஜய் கூட ஆதவ் அர்ஜுனோடு கை குலுக்குனதன் மூலமாக அவர்களுக்குள்ள என்ன டீலிங் இருக்கு அப்படிங்கறதும் மக்களுக்கு வெட்ட வெளிச்சம் ஆகி இருக்கு. சோ இந்த கார்பரேட் அரைபடியாத ஒரே தூய அரசியல்வாதி அப்படின்னா அது சீமான் அவர்கள் தான் அப்படிங்கிறத நிச்சயமாக அனைத்து தமிழர்களும் உணர்ந்து வரக்கூடிய தேர்தலில் சீமான் அவர்களை முதல்வர் ஆக்கணும் அப்படிங்கறதான் உலக தமிழர்களுடைய கோரிக்கையா இருக்கு. நன்றி, வணக்கம்.